ஒரு பக்கம் வெண்மையாக பனிக்கட்டி போல சூரிய வெளிச்சத்தை பிரதிபலிக்கக்கூடிய பிரகாசமான முகம், இன்னொரு பக்கம் எரிந்த கரித்துண்டு போல சூரிய வெளிச்சத்தை பிரதிபலிக்காம உள்வாங்கிக்கிற இருண்ட கருமையான பகுதி. இந்த வெண்மையும் கருமையும் நிறைந்த ஒரு வித்தியாசமான நிலவு தான் இயபெட்டஸ், சனி கிரகத்தோட மூன்றாவது மிகப்பெரிய நிலவு. இன்பம் துன்பம், நல்லது கெட்டது, வெற்றி தோல்வின்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த இரு பிரிவினைகளை கருப்பு வெள்ளை இங்யாங் வழியாக காட்டுவாங்களே, அந்த இங்யாங் போல வடிவமைக்கப்பட்டிருக்க இந்த நிலவோட ஸ்பெஷாலிட்டி என்ன, ஏன் இந்த நிறத்தில் அது அமைஞ்சிருக்கு, இதுக்கு பின்னாடி என்ன மர்மம் இருக்கு? This is unsigned கருப்பு வெள்ளை நிலவு. ஜியோவானி டொமெனிகோ கசினி 1671 வானத்தை அவர் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க அந்த சமயத்தில் சனி கிரகத்தோட முதல் டைட்டன் நிலவை கண்டுபிடிக்கிறாரு. டைட்டன் நிலவை தொடர்ந்து அவர் கண்டுபிடித்த ரெண்டாவது பெரிய நிலவு சனி கிரகத்துக்கு இந்த இயபெட்டஸ் தான். இந்த நிலவு அவருக்கு அப்பத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை தாங்க ஏற்படுத்தியிருக்கு, மாயாஜால வித்தையை காட்டியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கட்டத்தில் நல்லா பிரகாசமாக தெரிகிற அந்த நிலவு கொஞ்ச நாட்கள் கழித்து கம்ப்ளீட்டாக மறைஞ்சிருது. திரும்ப கொஞ்ச நாட்கள் கழித்து பிரகாசமாக தெரியுது. பௌர்ணமி அமாவாசை போல கிடையாது, வெறும் கண்கள்ல இருந்தே கம்ப்ளீட்டாக மறையக்கூடிய ஒரு தன்மை இந்த நிலவுக்கு அமைஞ்சிருக்கிறத பார்த்த உடனே இது என்னடா விசித்திரமாக இருக்குது, ஒருவேளை டெலஸ்கோப்பில் தான் பிரச்சனையான்னு சொல்லி அவருடைய 35 அடி டெலஸ்கோப்பை 45 அடியாக மாற்றி திரும்பவும் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் இதே டெஸ்ட் ரிசல்ட் தான் அவருக்கு திரும்ப திரும்ப கிடைக்குது. இந்த நிலவோட தன்மையே இப்படி தான் இருக்குது போல. ஸோ அப்படி பார்த்தா இந்த நிலவு டுவல் டோனாக இருக்கலாம். ஸோ வழக்கமாக நம்ம பூமிக்கு பக்கத்தில் இருக்க அந்த நிலவு போல் ஃபுல்லாகவே ஒரே நிறத்தில் இல்லாமல் ஒரே தன்மையோட இல்லாமல் ஒரு பக்கம் நல்ல பிரகாசமான வெளிச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வெண்மை நிறத்தையும் இன்னொரு பக்கம் இந்த வெளிச்சத்தை அப்சர்வ் பண்ணக்கூடிய கருமை நிறத்திலையும் இருக்கலாம்ங்கிற மாதிரி அப்போதைக்கு ஒரு ஹைப்போதெசிஸை முன்னெடுத்து வைக்கிறாரு. அதை தொடர்ந்து வந்த பல ஆராய்ச்சியாளர்கள் டெஸ்ட் பண்ணிட்ட அப்புறம் அந்த ஹைப்போதெசிஸை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் யாராலுமே இதை நேரில் போய் பார்க்க முடியல. 1671லேருந்து ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து இந்த ஏபட்டஸ் மேலே ஒரு தனி கண்ணை வைக்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த ஹைப்போதெசிஸ் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கேன். அப்போ தான் வாயேஜர் 1 லான்ச் ஆகுது. 1979 சனி கிரகத்துக்கு பக்கத்தில் போய் முதல் முறை அந்த ஏபட்டஸை புகைப்படம் எடுக்குது. அப்போ வரைக்கும் ஹைப்போதெசிஸ் தியரியாக இருந்த ஒரு விஷயம் இந்த வாயேஜர் எடுத்த முதல் புகைப்படத்தில் உறுதி செய்யப்படுது. நம்ம கசினி சொன்ன மாதிரியே ஒரு பக்கம் வெண்மையாகவும் இன்னொரு பக்கம் கருமையான ஒரு தன்மையை கொண்டிருக்க டுவல் டோன் முதல் நிலவை கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி ஒரு நிலவு நம்ம சூரிய குடும்பத்திலே கிடையாது. வாயேஜர் 1 எடுத்த அந்த புகைப்படம் ஆராய்ச்சியாளர்களுக்கு இன்னும் பல கேள்விகளை தான் எழுப்பி விட்டுச்சு. இதை இன்னும் நம்ம பெட்டராக புரிஞ்சுக்கணும்னா சனி கிரகத்துக்காகவே நம்ம ஸ்பெஷலாக ஒரு தனி space கிராஃப்டை உருவாக்கணும் அப்படின்னு தான் கசினி space கிராஃப்டை உருவாக்குறாங்க. ஏன்னா சனி கிரகத்தை பற்றி அதிகமாக ஆராய்ச்சி பண்ணவர் கசினி தானே. அந்த பேரையே தாங்கின இந்த கசினி விண்கலம் சனி கிரகத்தையே சலிச்சு எடுக்கிறதுக்காக 2004 லான்ச் பண்ணப்படுது. 2007 சனி கிரகத்தை போய் ரீச் ஆகி கிட்டத்தட்ட 13 வருஷங்கள் சனி கிரகத்தை வளைச்சு வளைச்சு ரிசர்ச் பண்ணிச்சுன்னு சொல்லலாம். பல நிலவுகளை கவர் பண்ணதுலாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஃபோக்கஸ் இப்போதைக்கு ஏபட்டஸ் தான். ஏபட்டஸ் பக்கத்தில் போய் பல விசித்திரமான வித்தியாசமான புகைப்படங்களை எடுத்தது. பல கேள்விகளுக்கான பதிலையுமே அது கொடுத்ததுன்னு சொல்லலாம். இந்த ஏபட்டஸோட மொத்த விட்டம் 1470 கிலோமீட்டர். அதாவது சனி கிரகத்தோட மூன்றாவது பெரிய நிலவு. நம்ம மொத்த சோலார் குடும்பத்தையுமே கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது 11வது பெரிய நிலவு. நம்ம நிலாவை விட சின்னதாங்க. நம்ம நிலா 5வது இடத்துல இருக்குது, இந்த நிலா 11வது இடத்துல இருக்குது. டிஃப்ரென்ஸ் புரியும் நம்புகிறேன். கிட்டத்தட்ட சனி கிரகத்துலேருந்து 35 லட்சம் கிலோமீட்டர் தள்ளி இது அந்த சனி கிரகத்தை ரெட்ரோகிரேட் சுற்றுப்பாதையில் சுற்றி வலம் வருதாங்க. அதாவது சனி கிரகத்துக்கு ஆப்போசிட் திசையில் இது சுற்றுதான். மொத்தமாக அந்த சனி கிரகத்தை சுற்றி வரத்துக்கு 79 நாட்கள் எடுத்துக்கும். அதாவது கிட்டத்தட்ட 2.5 மாதம் எடுத்துக்குவாங்க அந்த நிலா சனி கிரகத்தை சுற்றி வலம் வர. அண்ட் மற்ற சனி கிரகத்தோட நிலவுகள் போல் ஒரே நேர் ஈக்குவட்டோரியல் பிளேனில் இல்லாமல் அந்த பிளேனுக்கு 15 டிகிரி சாய்கோணத்தில் தான் இந்த நிலா டெக்னிக்கலாக அந்த மொத்த சனி கிரகத்தையுமே சுற்றி வருது. 15 டிகிரி சாய்கோணம் எப்படி ஏற்பட்டுச்சுன்னு தெரியல. மேபி ஆரம்ப காலகட்டத்தில் இந்த சனி கிரகத்தோடு சேர்ந்து இந்த நிலாக்கள் ஃபார்ம் ஆகும்போது தெரியாதனமாக ஒரு எரிக்கல் மோதி அதோடைய சுற்றுப்பாதை மாற்றப்பட்டுக்கலாம் சொல்லி என்ன பண்ணுது. அப்படி இல்லைனா சனி கிரகம் சும்மா சுற்றிட்டு இருந்த ஒரு டுவார்ஃப் பிளானட்டை இழுத்து தம் பக்கம் போட்டுக்கிச்சு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் 15 டிகிரி அந்த சாய்கோணம்ங்கிறது அன்எக்ஸ்பெக்டட் தான். நம்ம நிலா போலவே இந்த நிலவும் அதனுடைய சனி கிரகத்துக்கு டைடலாக லாக் ஆகியிருக்கு. ஸோ சனி கிரகத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த நிலவோட ஒரு பக்கத்தை மட்டும்தான் பார்ப்பீங்க. ஆனால் அந்த நிலா வந்து டுவல் டோனாக இருக்க அந்த காரணத்தினால சனி கிரகத்துலேருந்து பார்க்கும்போது மோஸ்ட்லி ஒரு பாதி நிலாவை தான் நீங்கள் எப்போதுமே பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆரம்பத்தில் கசினி இந்த நிலவுக்கு லூசியாங்கிற பேரை தான் கொடுத்துருக்காரு. அப்போதைக்கு இருந்த கிங்கோட பேர். அதை தொடர்ந்து வந்த பல ஆராய்ச்சியாளர்கள் இதோடைய பேரை கிரேக்க கடவுளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைச்சிருக்காங்க. கிரேக்கத்தை பொறுத்த வரைக்கும் டைட்டன்ஸாக இருக்கக்கூடிய அட்லஸ் அண்ட் ப்ரொமித்திஸோட அப்பாவோட பேர் தான் இயபட்டஸ். இந்த பேரை ஜான் ஹெர்ஷல் 19th சென்ச்சுரியில் கொடுக்குறாரு. சரி, இப்போ அந்த டுவல் கலர் டோன் கிட்ட வருவோம். கசினி விண்கலம் இந்த இயபட்டஸை ஆல்மோஸ்ட் லைக் 1600 கிலோமீட்டர் பக்கத்தில் போய் பல புகைப்படங்கள் எடுத்திருக்கேன். இந்த புகைப்படத்தை ஆராய்ச்சி பண்ணி அதை தெர்மல் இமேஜிங் பண்ணி பார்க்கும்போது தான் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு விஷயமே புரிஞ்சுது. அந்த வெள்ளை கலரில் இருக்கிறது ஆப்வியஸாக ஐஸ், அதுவும் லெஸ் டென்ஸான ஐஸ். கிட்டத்தட்ட மொத்த அந்த நிலவுமே ஐஸால் உருவாக்கப்பட்டிருக்கணும் தான் என்றாங்க. ஏன்னா நம்ம பூமியில் இருக்கிறத விட அங்கே வெறும் 0.22 கிராவிட்டி தான் இருக்குது. அண்ட் ரொம்பவே லெஸ் டென்சிட்டியுமே இருக்குது. வெறும் 1.1 கிராம் பெர் கியூபிக் சென்டிமீட்டர்னா யோசிச்சு பாருங்க. ஸோ which means முக்கால்வாசி அது ஐஸால் தான் உருவாக்கப்பட்டிருக்கணும். ஸோ அப்படி பார்த்தா அந்த வெண்மை நிறம்ங்கிறது கம்ப்ளீட் ஐஸாக தான் இருக்கணும். பட் அதுவே அந்த கருமை நிறம்ங்கிறது நிலம்னு நீங்கள் நினைப்பீங்க, அதான் கிடையாது. இப்போ ஐஸுக்கு மேலே நீங்கள் பெப்பர் தூவி பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தான் இந்த முழு ஐஸால் உருவாக்கப்பட்டிருக்க இந்த நிலவுக்கு ஒரு பக்கத்தில் மட்டும் ஏதோ பெப்பர் தூவுனது போல் 10 சென்டிமீட்டர்ல ஆரம்பித்து ஒரு அடி வரைக்கும் இந்த கருமை நிறத்தில் ஒரு பொருள் தூவப்பட்டிருக்கதை நோட் பண்ணுறாங்க. இந்த ஒரு கார்பன் டெபாசிட்டுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ ஐஸுக்கு மேலே ஏதோ இந்த வித்தியாசமான கருமை நிற கார்பன் டெபாசிட்டுங்கிறது ஒரு அடி வரைக்கும் தூவப்பட்டிருக்கு. ஒரு சில இடங்களில் அந்த கார்பன் டெபாசிட் விலகி அதுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த ஐஸையுமே உங்களால் நோட் பண்ண முடியும். ஸோ which means இந்த கருப்பு டெபாசிட் நிலவுக்கு உள்ளேருந்து வரல. ஆரம்பத்தில் ஏதாவது ஒரு கிரையோ வேல்கனோ நிலவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கருப்பு டெபாசிட் மணலத்துக்கு வெளில போட்டிருக்கோன்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அப்படி இல்லை, இது நிலவுக்கு வெளியிலேருந்து மழையாக பொழிஞ்சிருக்கு. என்னவா இருக்குன்னு சொல்லி அதோடைய சுற்றுப்பாதையை தேடி பார்க்கும்போது தான் ஒரு வித்தியாசமான இன்னொரு நிலவை பற்றின இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரிய வருது. ஃபீபி.
1899 இந்த நிலவை கண்டுபிடிக்கிறாங்க. ரொம்பவே குட்டி நிலவு, வெறும் 213 கிலோமீட்டர் தான் இதோடைய விட்டம். ஒரு பெரிய எரிக்கல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சனி கிரகத்துலேருந்து 1 கோடி கிலோமீட்டர் தள்ளி இது சுற்றி வள வரதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு முறை இது அந்த சனி கிரகத்தை சுற்றி வரத்துக்கே 550 நாட்கள் எடுத்துக்கும், அவ்வளோ தூரத்தில் இருக்குது. இல்லை ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி கிரகத்தோட மற்ற நிலவுகளை காட்டிலும் இதில் ஐஸ் கண்டென்ட் கம்மியாகவும் ராக் கண்டென்ட் அதிகமாகவும் இருக்குது. லோ ஆல்பிடோ, அதாவது எரிந்த கரித்துண்டு போல் அதோடைய அந்த வெளிச்சத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணுற அந்த தன்மைங்கிறது கம்மி, அண்ட் கார்பன் மிக்சருங்கிறது அதிகமாக இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இயப்பட்டஸ் நிலவோட அந்த கருந்தன்மையும் இந்த நிலவோட கருந்தன்மையும் ஆல்மோஸ்ட் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. ஸோ which means இந்த நிலவோட அந்த கருத்தன்மை ஏதோ ஒரு வகையில் இயப்பட்டஸோட அந்த மேற்பரப்பில் போய் டெபாசிட் ஆகியிருக்கு. சனி கிரகத்தோட மற்ற அந்த நிலவுகளோட காம்போசிஷனும் இந்த காம்போசிஷனும் கம்ப்ளீட்டாக வேற மாதிரி இருக்க அந்த காரணத்தினால சனி கிரகம் உருவாகும் போது உருவாக்கப்பட்ட ஒரு நிலவாக இது இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ which means Kuiper பெல்ட்லேருந்து ஏதோ ஒரு ஆஸ்ட்ராய்டு விண்கல் வந்து தப்பிச்சு வெளில வந்திருக்கு, அதை நம்ம அண்ணன் பிடிச்சி உள்ளே போட்டிருக்காரு. ஸோ சிம்பிளாக சும்மா போயிட்டு இருந்த ஒரு எரிக்கல்லை சனி கிரகம் தன்னுடைய நிலவாக மாற்றிருக்கு. அதுதான் இயப்பட்டஸுக்கு வினையாக வந்து முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஃபீபியை நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட உடல் முழுக்கவே ஏகப்பட்ட நிறைய அந்த துளைகள் இருக்கதான் நோட் பண்ண முடியும். ஸோ அடிக்கடி நிறைய குட்டி குட்டி எரிக்கற்கள் இந்த மேலே வந்து மோதி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கார்பன் டெபாசிட்டை வெளியில் தள்ளியிருக்கு. இப்படி வெளியில் தள்ளப்படக்கூடிய அந்த டஸ்ட் பார்ட்டிக்கல் எல்லாமே ஃபீபியோட அந்த சுற்றுப்பாதையில் கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஹேலோ ரிங்கை உருவாக்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. சனி கிரகத்தோட நம்ம கண்ணுக்கு தெரியாத பெரிய ரிங், ஆல்பிடோ ரிங் இல்லைன்னா கோல்ட் ரிங், கரித்துண்டால் உருவாக்கப்பட்ட ரிங்குன்னு சொல்லுவாங்க. ஐஸால் உருவாக்கப்பட்டிருந்தா அது சூரிய வெளிச்சத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணி நம்ம கண்ணுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது கரித்துண்டு போல் உருவாக்கப்பட்டிருக்க அந்த காரணத்தினால சூரிய வெளிச்சத்தை வெறும் 5-6% தான் அதால் ரிஃப்ளெக்டே பண்ண முடியுது. ஸோ which means பூமியில் இருந்து அது பார்க்கவே முடியாது உங்களால். இது சனி கிரகத்தோட அந்த சுற்றுப்பாதையில் அதிகமான dust particles, carbon rich black dust பார்ட்டிகல்ஸை வெளிப்படுத்தியிருக்கு. இது பெரிய ஒரு ரிங் ஸ்ட்ரக்சரையே சனி கிரகத்துக்கு உருவாக்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியே நம்ம ஏபட்டஸ் கிட்ட வரும்போது அது சனி கிரகத்துக்கு ரெட்ரோகிரேட் ஆப்ஷனில் சுற்றுதில்ல. அது மட்டும் இல்லாமல் அதோடைய இந்த சுற்றுப்பாதையும் 15 டிகிரி அப்படியே சாய்கோணத்தில் இருக்க அந்த காரணத்தினால இந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் மேலே அது டைரெக்டாக ஒரு பக்கத்தில் வந்து மோதி மொத்தமாக தன்னுடைய மேற்பரப்பில் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபீபியோட டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே இந்த ஏபட்டஸோட ஒரு பக்கத்தில் மட்டும் டெபாசிட் ஆகுது. அதாவது இப்போ நீங்கள் தண்ணியில் போட்டில் போகும்போது கை கீழே வைக்கும்போது எதில் வர தண்ணி உங்கள் கையை அடிச்சுட்டு போகும்ல, அந்த கான்செப்ட் தான் சனி கிரகத்தோட எதிர்பக்கம் சுற்றி மொத்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸுமே ஒரு பக்கம் வாங்கி போட்டுக்குது ஏபட்டஸ். அண்ட் பலாயிரம் வருஷங்கள் இந்த லூப் நடக்க நடக்க அந்த டெபாசிட் அதிகமாகிட்டே போகுது. அண்ட் அது மட்டும் காரணம் கிடையாது. இப்படி டெபாசிட் அதிகமாகும் போது ஒரு பக்கம் கருப்பாக ஆரம்பிக்கும். இந்த கருப்பு பகுதி சூரிய வெளிச்சத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்க அந்த பகுதி மட்டும் கொஞ்சம் சூடாக தொடங்குங்க. சூரிய வெளிச்சத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணுற அந்த இடத்த காட்டிலும் இந்த கரும்பகுதி கொஞ்சம் சூடாக இருக்கும். சூடாக மேலே மாறும்போது அந்த சூடுக்கு கீழே இருக்கக்கூடிய ஐஸ் பார்ட்டிகல்ஸ் உருகி டைரெக்டாக வேப்பர் ஆகிடுதான், சப்ளிமேட் ஆகுது. இப்படி வேப்பராக மாறின ஐஸு அப்படியே அந்த கருப்பகுதிக்கு ஆப்போசிட்டில் வெண்மையான இடத்துல போய் டெபாசிட் ஆகி இன்னும் அந்த ஏரியாவை வெண்மையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு இடமா மாற்றி விட்டுது. அது சூரிய வெளிச்சத்தை இன்னும் அதிகமாக ரிஃப்ளெக்ட் பண்ணி கூலாகவே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கான். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அந்த கருப்பாக இருக்கக்கூடிய இடம் வழக்கத்தை விட கொஞ்சம் வெப்பமாகவும் இருக்கான். ஸோ பலாயிரம் வருஷங்கள் இது ஒரு லூப்லேயே போயிட்டு இருந்திருக்கு. இதனால் வெண்மையாக இருக்கக்கூடிய அந்த இடம் இன்னும் அதிக வெண்மையாகவும் கருப்பாக இருக்கிறது இன்னும் கருப்பாகவும் மாறி டுவல் டோனுங்கிறது பார்க்குறதுக்கே ரொம்ப ஸ்ட்ரைக்கிங்காக இருக்குது. யாரோ ஒரு பக்கம் பிளாக் பெயிண்டை வச்சு தடவுன மாதிரி ஒரு எஃபெக்டாக அது கிரியேட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இதோடைய ஆல்பிடோ 0.03, அதாவது அகைன் எரிந்த கரித்துண்டு போல் இது சூரிய வெளிச்சத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணுதாங்க. பார்க்கவே முடியாது. உங்களுக்கு space இல் போனீங்கன்னா அந்த கருப்பே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கருப்பாக இருக்குமா. எங்கேயோ இருக்கக்கூடிய அந்த நிலவுலேருந்து வெளிப்படக்கூடிய அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் சனி கிரகத்தோட மூணாவது பெரிய நிலவை என்ன மாதிரி கலர் டோனில் மாற்றி விட்டுருக்கு பார்த்தீங்களா? அண்ட் இந்த கருப்பு கலரில் இருக்கிறது தான் ஏப்பட்டஸோட இன்னொரு முக்கிய அம்சத்தையும் நாம் கண்ணில் வெளிக்காட்டுது. இந்த ஸ்ட்ரக்சரில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், அந்த ஏப்பட்டஸோட மைய பகுதியில் ஒரு பெரிய மலைத்தொடர் இருக்குங்க. மலைத்தொடர், இமயமலை தொடர் மாதிரி நினைப்பீங்க, அதோட பெருசு. இமயமலை என்ன ஒரு 8 கிலோமீட்டர் ஹைட்டா? இந்த மலைத்தொடரோட ஹைட்டு 20 கிலோமீட்டர். அண்ட் கீழே இருந்து அந்த மலைக்கு நீங்கள் ஏற 200 கிலோமீட்டர் பயணம் பண்ணணுமா? அப்போ யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு மலைத்தொடர் அது மொத்த ஏரியாவையுமே கவர் பண்ணியிருக்குன்னு. கிட்டத்தட்ட இந்த நிலவோட பாதி விட்டம் அளவுக்கு இந்த மலைத்தொடர் எக்ஸ்டெண்ட் ஆகுதாங்க. இமயமலை நம்ம பூமியோட பாதி விட்டம் அந்த மையப்பகுதியில் இருக்க அந்த சென்டரில் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா எவ்வளோ பெருசாக இருக்கும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பெரிய ஒரு மலைத்தொடர் கொண்டிருக்கு. ஆனால் இதை நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஏப்பட்டஸ்குள்ளே எந்த ஒரு டெக்டானிக் பிளேட்ஸும் கிடையாது, எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இருக்கிறதா அவங்க நோட் பண்ணல. மலைத்தொடர் உருவாக்குறதுக்கு அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் முக்கிய காரணமாக அமையும். ஆனால் அந்த மாதிரி ஆப்ஷனே இல்லாதப்போ இந்த மலைத்தொடர் எப்படி உருவாகி இருக்குங்கிற ஒரு கேள்வியும் ஆராய்ச்சியாளர்களுக்கு மிகப்பெரிய கன்ஃபியூஷனும் ஒரு தலைவலியை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. சனி கிரகம் உருவாகும் போது உருவாக்கப்பட்ட நிலவாக இருக்கும் பட்சத்தில் அது அந்த சமயத்தில் அதிவேகத்தில் சுற்றி இருக்கணும். அப்படி சுற்றும் போது சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ் காரணமாக உள்ளே இருந்தக்கூடிய அந்த மோல்டன் பகுதிகள் எல்லாமே இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் ஆக காலப்போக்கில் அது இயற்கை இந்த மாதிரி மலைத்தொடரை உருவாக்கியிருக்கலாம் சொல்கிறாங்க. பட் அது இந்த மாதிரி ஒரு மலைத்தொடரை உருவாக்கணும், அது 20 கிலோமீட்டர் ஹைட்டுக்கு உருவாக்கணும்னா அதிவேகத்தில் சுற்றி இருக்கணும். கிட்டத்தட்ட நியூட்ரான் ஸ்டார் அளவுக்கு வேகத்தில் சுற்றி இருக்கணுமா? அப்படி ஒரு நிலவால் சுற்றவே முடியாது. அப்படி சுற்றிச்சுன்னா அந்த வேகமே இந்த நிலவை சில்லு சில்லாக உடச்சிருக்கும். இது ஒரு ஹைப்பத்தட்டிக்கல் தியரியாக தான் முன்னாடி எடுத்து வைக்கப்படுது. இப்போ வரைக்குமே சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ் காரணமாக தான் இது உருவாக்கப்பட்டிருக்கணும்னு யாரும் சொல்லலை. பட் அப்படி இருக்க சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அப்படி இல்லைனா இந்த மலைத்தொடர் அந்த கரும்பகுதியில் தான் இருக்கிறத நோட் பண்ணியிருக்காங்களே. ஸோ which means ஃபீபியோட அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸே இந்த இடத்துல குவிஞ்சு ஒரு மலைத்தொடரை உருவாக்கியிருக்கலாம் அப்படின்னு கெஸ் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸே 20 கிலோமீட்டர் ஹைட்டுக்கு ஒரு மலைத்தொடரை உருவாக்கியிருக்க கூடுமா? காலப்போக்கில் அதுவே இறுகி இப்படி ஒரு பெரிய மலையை நம்ம கண்ணுக்கு தெரியுங்கிற மாதிரி மென்ஷன் செஞ்சாலும் அதையுமே நம்மளால் தெளிவாக ஏற்றுக்க முடியலன்னு தாங்க சொல்லணும். அவ்வளோ டெபாசிட் ஆகியிருக்கும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்புகள் கம்மி. அப்படி இல்லைனா சனி கிரகத்தோட அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இந்த பக்கம் அந்த மலைத்தொடரை தம் பக்கம் இழுத்து உருவாக்கியிருக்கலாம் சொன்னாலும் இதை விட பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலவுகளில் இந்த ஒரு ஸ்ட்ரக்சரை உங்களால் பார்த்துருக்க முடியாது. அண்ட் ஆல்சோ இந்த ஸ்ட்ரக்சர் பர்ஃபெக்டாக அந்த ஏப்பட்டஸ் நிலவோட மைய பகுதியில் ஈக்குவேட்டரில் அமைஞ்சிருக்கு.
ஆல்மோஸ்ட் யாரோ ஸ்கேல் எடுத்து கோடு போட்ட மாதிரி. இந்த பார்த்தோன்னே நிறைய பேர் அந்த வால்நட் ஸ்ட்ரக்சரில் இருக்குன்னு சொல்லுவாங்க. வால்நட் அதோடைய அந்த சென்டர் பகுதியிலையும் இப்படி ஒரு கோடு இருக்கும்ல. ஸோ அதன்படி பர்ஃபெக்டாக யாரோ வரைஞ்ச மாதிரி தாங்க இருக்குது. இப்படி ஒரு ஜியாலஜிக்கல் சேஞ்ச், இப்படி ஒரு ஸ்ட்ரக்சரை நம்ம எங்கே ஒரு நிலவுலையுமே எந்த ஒரு கிரகத்துலையுமே நோட் பண்ணதே இல்லை. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இந்த நிலவுக்கு. ஸோ இதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு சொல்லி இப்போ வரைக்குமே பல தியரிஸ் முன்னிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலும் எதையுமே பெருசாக ஒத்துக்கொள்ள முடியல. பாசிட்டிவ்ஸாக அது உருவாகினதுக்கான காரணத்தை பக்காவாக சொல்கிற மாதிரி தியரி அமைக்கப்பட்டாலும் அதை கான்ட்ரடிக்ட் பண்ணுற மாதிரி நெகட்டிவான தியரிஸும் வரதான் செய்யுது. ஸோ இப்போ வரைக்குமே இந்த கோடு, இந்த மலைத்தொடருக்கான பதில் என்னன்னு நம்மளுக்கு தெரியல. இதை தாண்டி இந்த நிலவில் மிக பெரிய பெரிய கிரேட்டர்ஸ் இருக்கிறத நோட் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட விதவிதமான அந்த விண்கற்கள் மோதி ஏற்படக்கூடிய இந்த பள்ளங்கள் எல்லாமே ஒரு டைம் கேப்சூல் மாதிரிங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த சூரியன் கூடவே சேர்ந்து கிரகங்களும் நிலவுகளும் உருவான சமயத்தில் உருவாக்கப்பட்ட பள்ளத்தாக்குகளாம். அது மேலே இந்த டெபாசிட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பள்ளத்தாக்குக்குள்ளே மறைஞ்சிருக்க அந்த உண்மையை பாதுகாத்து வச்சுருக்கான். ஸோ நம்ம சப்போஸ் இந்த நிலவுக்கு போனோன்னா ஆரம்ப கால சோலார் சிஸ்டம் என்ன மாதிரி ஃபார்ம் ஆகியிருக்கும், என்ன மாதிரி எலிமெண்ட்ஸால் அது ஃபார்ம் ஆக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற பல உண்மைகளை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். சனி கிரகத்தோட அவுட்டர் மூன் ஸ்ட்ரக்சரை இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஏபட்டஸ் ஹெல்ப் பண்ணுவான். அண்ட் ஆல்சோ அதோடைய அந்த ஈக்விட்டேரியல் ரிட்ஜ் இருக்குல்ல, இந்த பெரிய மலைத்தொடர், அது உருவானதுக்கான அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டால் இந்த மாதிரி பல வித்தியாசமான ஜியாலஜிக்கல் அனாமலிஸை நம்மளால் இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனாலேயே ஏபட்டஸ் மேலே இன்னும் ஆராய்ச்சியாளர்களுக்கு தனி கண்ணு இருக்கதாங்க செய்யுது. மனிதனுக்குள்ளே எல்லாத்தையுமே பேலன்ஸ்டாக தான் வச்சுருக்கணும்னு சொல்லி வெண்மையும் கருமையும் பேலன்ஸாக வச்சுக்கிட்டு நமக்கு பல உண்மைகளை இந்த ஏபட்டஸ் வெளிக்காட்டிகிட்டு இருக்குங்க. அதற்குள்ளே மறைந்திருக்க அந்த மர்மங்களை தொடர்ந்து தேடுவோம். This is Unsigned signing off.